மாலை வணக்கம் மார்கழி மாதத்தில் முதல் நாளில் கொட்டுகின்ற மலையை பொருட்படுத்தாமல் தாய்மார்கள் பெருமளவில் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள் நேரத்தை கூட பாருங்க ஆறு மணியை தாண்டி நின்று கொண்டிருக்கின்றோம் முருக பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள் சிவனடியார்கள் வந்திருக்கின்றார்கள் இளைஞர்கள் வந்திருக்கின்றார்கள் அரசியல் கட்சியை தாண்டி வேறு வேறு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்களும் கூட இங்கே வந்திருக்கின்றார்கள் பெருளவு நம்முடைய இந்து சொந்தங்கள் வந்திருக்கின்றார்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் வேறு வேறு இயக்கத்தில் இருந்தாலும் கூட இந்து என்கின்ற அடிப்படை அடையாளத்தோடு மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் ஆசியூரை வழங்கிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருமணத்தினுடைய சுவாமிகளாக இருக்கக்கூடிய ஸ்ரீலஸ்ரீ கணேச தேசிக அவரே மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய புதுச்சேரி மாவட்டத்தினுடைய ஆர் எஸ் எஸ் தலைவர் திரு அரவிந்தன் ஐயா அவர்களே பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைவர் அன்பண்ணன் வி பி ராமலிங்கம் அவர்களே மேடையின் மீது அமர்ந்திருக்கக்கூடிய புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களே விஸ்வ ஹிந்து வட தமிழகத்தினுடைய செயலாளர் ஸ்ரீலஸ்ரீ அண்ணன் ஞானகுரு ஐயா அவர்களே இந்து முன்னணியினுடைய தலைவர் எனக்கு முன்பு பேசிவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா சனில்குமார் அவர்களே இந்த தீபம் ஏற்றுவதற்காக இங்கே அமைந்திருக்கக்கூடிய தொழிலதிபர் ஐயா குணசேகரன் அவர்களே முன்னறிக்கையில் நம்மோடு இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே பத்திரிகை நண்பர்களே உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அருமை சொந்தங்களே புதுச்சேரி மண்ணில் திருப்பரகுன்றம் மிக தொலைவில் இருந்தாலும் கூட மாநிலத்தினுடைய வரைமுறை அடிப்படையில் அது தமிழகத்திற்குள் இருந்தாலும் அது மதுரை மண்ணில் இருந்தாலும் கூட இங்கு இருக்கக்கூடிய சொந்தங்கள் பக்கத்து மாநிலத்தில் இந்து என்கின்ற அடிப்படை அடையாளத்தோடு இதை நானும் கண்டிக்க வேண்டும் கேள்வி எழுப்ப வேண்டும் என்னுடைய உணர்வுகளையும் கூட இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற வந்திருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுடைய காலை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றிகளை நான் இந்த நேரத்தில் பதிவிட்டுக் கொள்கிறேன் அதே நேரத்தில் எனக்கு முன்பு பேசின அண்ணன் சனில்குமார் அவர்கள் சொன்னார் மாற்று கட்சி நண்பர்களாக இருந்தாலும் கூட அரசியல் இலக்கணம் வேறாக இருந்தாலும் கூட பார்லிமெண்ட்ல லோக்சபாவில் இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த திருப்பரங்குன்றத்தில் டிசம்பர் ஒன்றாம் தேதி தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று நீதி கொடுத்திருக்கக்கூடிய நீதியரசர் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை பதவியில் இருந்து இறக்க வேண்டும் என்று கையெழுத்து நூத்தி இருபது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போட்டிருக்கின்றார் அந்த நூத்தி இருபது பேரும் இந்தி கூட்டணியை சார்ந்தவர்கள் அந்த நூத்தி இருபது பேரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அகில இந்திய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி திருமாவளவன் அவர்களுடைய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி மகாராஷ்டிராவில் பாலசேப் தாக்கரே அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மகான் அவருடைய மகன் நடத்தக்கூடிய இன்று பிரச்சனையில் இருக்கக்கூடிய சிவசேனா கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சமாஜ்வாடி கட்சி இது போன்ற எல்லா கட்சிகள் இருக்கக்கூடிய நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னாங்க உதவு தாக்கரே அவருடைய சிவசேனா கட்சியினுடைய எம்பிக்களை பார்த்து இந்த கட்சியை தோற்றுவித்த பெரும் தலைவர் திரு பாலாசேப் தாக்கரே அவர்களுக்கு இருந்திருந்தா உங்க நிலைமை என்ன ஆயிருக்கும் நீங்கள கையெழுத்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க அந்த அளவுக்கு அரசியல் வன்மத்தோடு ஒரு தீர்ப்பு கொடுத்த நீதிபதியினுடைய தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கேச போட்டிருக்கிறாங்க அப்படி இருந்தும் கூட பதவி இறக்க வேண்டும் என்றால் எப்படிப்பட்ட கோபம் அந்த தீர்ப்பு கொடுத்தவரின் மீது இருக்க வேண்டும் அதே நேரத்தில் இந்து சொந்தங்களின் மீது இருக்க வேண்டும் என்பது வெட்ட வெளிச்சமாக பட்ட பகல் நமக்கு தெரியுது அதுவும் இந்த மண்ணினுடைய புதுச்சேரி இருக்கு இவர்கள் உண்மையாலுமே வேண்டும் என்றே போட்டார்களா இல்ல இந்து சொந்தங்களின் மீது இருக்கக்கூடிய கோபத்தை அந்த கையெழுத்தின் மூலம் வெளிப்படுத்தினார்களா என்பதை நாம் கூட இந்த நேரத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும் அன்பு சந்தங்களே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது ஆங்கிலேயர்கள் காலத்தில் என்பதற்கான தீர்ப்பு ஆங்கிலேயர்கள் காலத்தில் மதுரையில் ஒரு லோவர் கோட்ல இப்ப உச்ச நீதிமன்றம் என்று சொல்லுகின்றோம் அன்னைக்கு கவுன்சில் இருந்தது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தீர்மானம் செய்யப்பட்ட ஒரு தீர்ப்பு தீர்மானம் செய்யப்பட்டது இந்த மலை முருகனுடைய கோவிலுக்கு சொந்தம் முருகனுக்கு சொந்தம் அந்த தர்கா கட்டி இருக்கக்கூடிய தர்கா என்பது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் என்கின்ற ஒரு பகுதி இருக்கு அதுவும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அந்த மேலே ஏறக்கூடிய படி இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அந்த மலையில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் முருகபெருமானுக்கும் கோவிலுக்கும் சொந்தம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பிரிவி கவுன்சிலுடைய தீர்ப்பு சுதந்திரத்திற்கு பிறகு தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்குல இரண்டாயிரத்தி பதினான்குல பதினேழுல வேற வேற காலகட்டத்தில் இவங்க வேண்டும் என்றே பிரச்சனைக்கு என்றே ஒரு கேச போடுவாங்க ஆனா இந்த முறை வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீர்ப்பு என்பது முற்றிலும் வேறுபட்ட ஒரு தீர்ப்பு இத்தனை காலமாக இந்து சொந்தங்களுடைய கோரிக்கை என்னன்னா மலையினுடைய உச்சியிலே சென்று தீபம் ஏற்ற வேண்டும் என்பது கோரிக்கை ஆனா இந்த தீர்ப்பில் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சொல்லியிருப்பது மலையினுடைய உச்சியிலே தீபம் ஏற்ற வேண்டிய அவசியம் இல்லை உச்சி உச்சியில தர்கா இருக்கு அந்த உச்சிக்கு கீழே ஐம்பது மீட்டர் கீழே தீப தூண் இருக்கிறது அந்த தீப தூணிலே தீபம் ஏற்ற வேண்டும் என்று இந்த பெட்டிஷன் போட்டிருக்கக்கூடிய ஒரு ஆறு பேர் கேட்டிருக்கிறாங்க அவங்க கேட்டதுல எந்த விதமான தவறும் இல்லை இத்தனை ஆண்டு காலமாக காங்கிரஸ் எம்பி புதுச்சேரியில் போய் சொல்றார் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பு நான் பார்த்தேன் யாருமே மலையினுடைய உச்சியில தர்காவில் போய் தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் யாரும் கேட்கவில்லை இந்த தீர்ப்பில் பெட்டிசனர் கேட்டிருப்பது தீப தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் கோரிக்கை அந்த கோரிக்கை இந்த கேஸ் முதன் முதலாக இப்பதான் லிஸ்ட் ஆயிருக்கு அந்த கேஸுக்கான தீர்ப்பு தான் திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள் தீப தீபம் ஏற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு அப்படி இருக்கும் பொழுது அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் மக்களை குழப்புவதற்காக எதற்காக பொய்யை சொல்லி உண்மையை திருத்து பேசி இது முதல்ல வேறு ஜட்ஜ் இந்த மாதிரி சொன்னாங்க டிவிஷன் பட்ஜெட் இந்த மாதிரி சொல்றாங்க இது ஒருவரு இந்து சொந்தமும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகின்றேன் இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு தீபத்தூணில் ஏற்ற வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு தீபத்தூண் யாருக்கு சொந்தம் தீபத்தூண் எல்லோருக்குமே தெரியும் அது முருகனுக்கு சொந்தம் அங்கிருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சொந்தம் திருப்பரங்குன்றம் கோயிலை யாரும் நிர்வாகிக்கிறாங்க அறநிலைத்துறை தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகத்துறை சார்பாக கோயிலுக்கு சொந்தமான இடத்துல இருக்கக்கூடிய தீபத்தூனில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்பது நீதிபதியினுடைய ஆர்டர் எதுவுமே தவறு இல்லைங்களே தீபத்தூன் கோயிலுக்கு சொந்தம் தவறில் கோவில் இந்த அறநிலையத்துறை அவங்க நிர்வாகிக்கிறாங்க சட்டத்தின்படி அப்ப நீதிபதி இந்த அறநிலைத்துறை சொல்றாங்க நீ பதி தீபம் ஒன்றாம் தேதி தீர்ப்பு கொடுத்த பிறகு இஸ்லாமிய தர்கா இருக்கிறவங்க அப்பீல் போன ஒரே ஒரு நபர் யாருன்னா அந்த இந்து அறநிலைத்துறை அந்த கோவிலினுடைய செயலாளர் அப்பீலுக்கு போறாரு இந்த தீர்ப்பு தவறு அப்ப நாம் எல்லாரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசை கேட்கிறோம் எதுக்குங்கய்யா ஐயா இந்து அறநிலைத்துறை வச்சிருக்கிறீங்க இந்து சொத்துக்களை பாதுகாப்பதற்கு இந்து கோவிலை பாதுகாப்பதற்கு அதாவது உங்க வேலை எதற்கு செயல் அலுவலருக்கு எக்ஸிகூட்டிவ் ஆபிசருக்கு மக்கள் வரி பணத்தில் மாசம் ஒன்னாம் தேதி சம்பள அக்கௌண்ட்ல எதுக்கு போடுற கோவிலை நிர்வகிப்பதற்கு இந்து சொத்துக்களை பார்ப்பதற்கு அப்படி இருக்கும் போது அந்த கோவிலுடைய செயல் அலுவலர் எதற்காக மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளையில இரண்டாம் தேதி எதுக்கு அப்பீல் போறாரு தர்காக்காரன் அப்பீல் வரல இஸ்லாமியர் அப்பீல் வரல அப்படி உனக்கு ஓட்டு பிச்சை எடுக்கணும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு சிறுபான்மையினுடைய ஓட்டை பிச்சை எடுக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து இஸ்லாமியரே போகல கோவிலினுடைய செயல் அலுவலர் கோயிலை பாதுகாக்க வேண்டியவர் போறாரு ஐயோ பிரச்சனைங்க இந்த தீர்ப்பை நான் எதிர்க்கிறேன் இதிலிருந்து நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எப்படி இருக்கின்றார்கள் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு யாருடைய வாக்கு வங்கியை குறிவைப்பதற்காக எதற்காக இந்து சொந்தங்களுடைய மனதை புண்படுத்துகின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பு சொந்தங்களை நம்ம இதோடு நிப்பாட்ட போறது இல்லைங்க இன்னும் நாம நல்லா புரிஞ்சுக்கணும் இதே கோவில் ஜனவரி மாசம் இது சிக்கந்தர் மலை என்று இஸ்லாமியர்கள் சொன்னார் சிக்கந்தர் மலை என்று சொன்ன பொழுது கோர்ட்டுக்கு யாரு முதல்ல போயிருக்கணுங்க இந்து அறநிலையத்துறையோ செயலாளர் போயிருக்கணும் ஐயா இது ஆங்கிலேயர்கள் காலத்திலே முடிவு செய்யப்பட்டது இது திருப்பரங்குன்ற மலை இது கோவிலுக்கு சொந்தம் என்பது அவர் தானே போயிருக்க அவர் கோவில் உணவு சாப்பிடலாம் அதை எதிர்த்து யார் போயிருக்கணும் கோவிலுடைய செயலுவர் போயிருக்கணும் அறியத்துறை போயிருக்கணும் போகல அதை எதிர்த்து இரண்டு இந்து பக்தர்கள் போனாங்க இது சிக்கந்தர் மலை கிடையாதுங்க இந்து பக்தர் இந்த அசைவ உணவு சாப்பிடக் கூடாது அதை எதிர்த்து போனது இந்து பக்தர் தீர்ப்பு உயர் மறுபடியும் கொடுத்தாங்க இது சிக்கந்தர் மலை கிடையாது இந்த அசைவ உணவு உண்ணக்கூடாது நல்லா நீங்க புரிஞ்சுக்க அரசனுடைய நோக்கத்தை நம்முடைய பக்தர்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் இதை எதிர்த்து அறநிலைத்துறை எங்கேயுமே போல ஆனா அறநிலைத்துறை எதிர்த்து எப்ப போனாங்க தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொன்ன பிறகு அறநிலைத்துறைக்காரன் போறான் மாமிச சாப்பிடும்போது அறநிலைத்துறைக்காரன் போகல கந்தர்மலை என்கின்ற பேரை மாற்றி இது இன்னொரு வைக்கும் போது அறநிலைத்துறைக்காரன் போகல தீபத்தை ஏற்றி என்று சொல்லும் தமிழகத்தில் தொடர்ச்சியாக நாம் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் ஆர் எஸ் எஸ் பேரம் சொல்லிக் கொண்டிருக்கிறது ஹிந்து அறநிலைத்துறையை கலைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது கலைச்சதுல வீட்டுக்கு போங்கயா நீங்க யாருடைய சொத்தை யாருடைய உரிமையை பாதுகாக்க வேண்டியவர்கள் நீங்க என்ன வேலை செய்யறீங்க இன்னும் ஆச்சரியத்தை பாருங்க இதோட அவங்க நிக்கல நீதிபதி ஒன்னாம் தேதி ஜட்மெண்ட் கொடுக்கிறாரு ரெண்டாம் தேதி அப்பீல் போறாங்க அப்பீலை நீதிபதி ஏற்றுக்கொள்ளவில்லை காரணம் அப்பீல் சரியான முறையில் ஃபைல் பண்ணல மூன்றாம் தேதி கார்த்திகை தீபம் மூன்றாம் தேதி அஞ்சு மணிக்கு பெட்டிஷனர் போறாரு ஐயா நீங்க தீபத்துல ஏத்துங்கன்னு சொன்னீங்க இவங்க ஏத்த மாட்டாங்க ஐயா அதற்கான எந்த நடவடிக்கையும் காணாமேன் ஐயா நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமிய நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் கிறிஸ்தவ நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் குன்று இருக்கும் குமரன் இருக்கும் இடம் முறை அடிப்படையிலே அப்படித்தான் வடிவமைச்சிருக்கு இதை யாரும் ஐயா சொன்னாங்க ஆண்டாண்டு காலமாக ஆண்டாண்டு காலமாக ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக இந்த வாழ்வியல் முறை இருக்கு குன்று இருந்தால் அது குமரன் இருப்பான் கார்த்திகை தீபம் என்பது ஆண்டாண்டு காலமாக ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இஸ்லாம் மதம் தோன்றுவதற்கு முன்பு கிறிஸ்துவ மதம் தோன்றுவதற்கு முன்பு குன்றிலே தீபம் ஏற்றுவது என்பது நம்முடைய வழக்கம் குன்றில் தீபம் ஏற்றுவோம் யாராவது குன்றில் ஏற்றுவாங்களோ யாரும் பார்க்க முடியாது உச்சியிலே தீபம் ஏற்றினால் மட்டும்தான் வீட்டில் இருக்கிறவங்க அதை பார்த்து வீட்டில் தீபம் ஏத்துவாங்க அதற்காகத்தான் ஐதீகம் குன்றினுடைய உச்சியிலே தீபம் ஏற்றுகின்ற ஐதீகம் எதுக்கு வந்துச்சுனாங்க அங்கே தீபத்தை ஏற்றினால்தான் பத்து கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஒரு மகளிருக்கும் பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் தெரியும் கோவில் தீபம் ஏற்றிட்டாங்க நாமும் நம்முடைய வீட்டில் தீபத்தை ஏற்ற வேண்டும் என்று அதன் பிறகு தீபத்தை ஏற்றுவாங்க இதெல்லாம் ஐதீகம் இதெல்லாம் நடைமுறை இது விஞ்ஞானங்க அது சயின்ஸ் இல்ல டிபேட் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல நான் இன்னைக்கு தமிழக அரசியும் இந்து அறநிலைத்துறையும் நான் கேட்கிறேன் தீபம் ஏற்றுவதற்கு தீபத்தூண் வைக்காம எதுக்காக தீபத்தூண் வச்சிருக்காங்க எதுக்காக வச்சிருக்காங்க ஐயா போட்டோ எடுக்குவா இதை திராவிட முன்னேற்ற கழகம் இத்தனை காலமாக சொன்னது அது அது ஆங்கிலேயர்களுடைய சர்வே ஸ்டோன் அதை தான் நேற்று புதுசா கிளப்பி இருக்கோன் கிடையாது அது சமணர் காலத்தில் இருந்த ஸ்டோன் அப்படின்னு கல் நான் திமுக காரங்கிட்ட கேட்டேன் காலத்தில் எதுக்கு அந்த காலத்துல அவங்களால படிக்க முடியாது இல்லையா கல் வச்சு கல் மேல தீபம் போட்டு கீழே உட்கார்ந்து படிப்பாங்கன்னு எங்க அப்படி யாராச்சும் படிச்சு நம்ம பார்த்திருக்கிறோமா தினமும் கூட ஒரு பொய்யை சொல்லி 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 அவர்களுடைய வாதத்தை நியாயப்படுத்த வேண்டும் என்பதற்காக முட்டாள்தனமான பொய் என்பது உளறல் என்று அர்த்தம் தினமும் உளறிட்டு இருக்கிறாங்க நேற்று ஆச்சரியம் மதுரை உயர் நீதிமன்றத்தில் இந்து அறநிலைத்துறை சார்பாக ஒரு வக்கீல் போறார் கெட்ட நேரம் பாருங்க வக்கீலுடைய பேரே ஜோதி ஜோதி ஏற்ற சண்டை போட்டு இருக்கிறோம் இந்து அறநிலைத்துறை சார்பாக போயிருக்கக்கூடிய வக்கீல் ஜோதி அவர் ரெண்டு தரப்பு நாயத்தை வைக்கிறார் ரெண்டு தரப்பு ஐயா தமிழகம் பாரதம் என்பது மத சார்பற்ற நாடு மத சார்பற்ற நாடு நீதிபதி திரும்ப கேள்வி கேட்கிறார் சரிப்பா நீ யார் சார்பா வந்திருக்கிற நான் இந்து அறநிலைத்துறை சார்பா வந்திருக்கற அப்ப நீ இந்து அறநிலைத்துறைக்கு தான் அந்த இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தம் நீ தீபம் வைக்கணும் தானே சொல்லணும் ஐயா ஐயா மத சார்பற்ற நாடுனா வைணவர்கள் இருக்கிறாங்க அவங்க கோச்சுக்குவாங்க இந்துக்குள்ள பல பிரிவுகள் இருக்கிறாங்க அவங்க கோச்சுக்குவாங்க எல்லா பிரிவுகளையும் சமாதானப்படுத்த வேண்டும் என்றால் தூணில தீபம் ஏத்தக்கூடாது இதை விட முட்டாள்தனமான ஒரு வாதத்தை என் வாழ்க்கையிலேயே நான் பார்த்தது இல்லைங்க அந்த ஜோதி சொல்றாரு வடகளை தென்களை இருக்கிறாங்க அவங்க எல்லாம் கோச்சுக்குவாங்க அதனால நம்ம மத சார்பற்ற நாடா இருக்கிறதுனால நான் தீபத்தை ஏத்தக்கூடாது அந்த ஜோதி அதோ நிக்கலிங்க அடுத்து இன்னொன்னு சொல்றாரு முருகனுக்கு இரண்டு மனைவிகள் அதுக்காக கீழே ஒரு தீபம் மேல ஒரு தீபம் ஏத்த முடியுமான்னு கோர்ட்ல சொல்றாரு முருகனுக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறனால கீழே ஒண்ணு மேல ஒண்ணு அப்படின்னா இந்த ஜோதி அடிப்படையில் நான் ஏதாச்சும் மைக்கு இருக்கிறனால நான் பேசக்கூடாது தாய்மார்கள் இருக்கிறாங்க தவறா பேசினா தவறா போயிடும் இந்த ஜோதிக்கு அடிப்படையில் ஹிந்துனா என்னன்னு தெரியுமாங்க கடவுள்னா என்னன்னு தெரியுமா கோவில் என்னன்னு தெரியுமா அவர் இந்து அறநிலைத்துறை சார்பாக நேற்று கோர்ட்டுக்கு வந்து ஆர்குமெண்ட் வச்சிருக்கிறாங்க அப்ப இங்க இருக்கக்கூடிய சொந்தங்கள் நாம் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அடிப்படையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு காங்கிரஸ் கட்சியில கையெழுத்து போட்டவங்க கடைந்தெடுத்த முட்டாள்கள் கடைந்தெடுத்த முட்டாள்கள் கடைந்தடுத்த முட்டாள்கள் என்கின்ற வார்த்தையை தாண்டி இந்த நடந்ததை பார்க்கும் பொழுது அவர்கள் அடிப்படை துரோகிகள் ஒரு மதத்திற்கு எதிரான துரோகிகள் ஒரு வாழ்வியல் முறைக்கு எதிரான துரோகிகள் இந்த மதத்தினுடைய வழிபாட்டு முறையை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு களத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதனாலதான் இந்த கூட்டத்தை நாம நடத்தலாங்க ஆன்மீக பெரியவர்கள் வரலாம் தாய்மார்கள் வரலாம் நீங்க எல்லாரும் வரலாம் ஆனா ஓட்டு போடுவதற்கு முன்பு வாக்கு செலுத்துவதற்கு முன்பு எதோ பார்த்து ஓட்டு போடுறீங்க உங்க தாத்தா கொட்டு வச்சாங்க குங்குமம் வச்சாங்க ரோட்ல பிள்ளையார் சிலைக்கு முன்பு தேங்காய் உடைச்சாங்க கேள்வி இல்ல ஆனா இன்னைக்கு கேள்வி இருக்கு நம்முடைய சமுதாயம் நம்முடைய பாரம்பரியத்துல இந்த ஜெனரேஷன்ல ஒரு கோயிலுக்கு போய் வழிபடுவதற்கு பிரச்சனை முருகன் இருக்கக்கூடிய மலைக்கு பிரச்சனை முருகனுக்கே பிரச்சனை விநாயகர் சேர்த்து ஊர்வலத்திற்கு தடை ஆர்எஸ்எஸ் அணிவகுப்புக்கு தடை எல்லாத்தையும் தடை செய்யக்கூடிய அரசுக்கு எப்படி நாம ஓட்டு போடுறோம் என்கின்ற அடிப்படை கேள்விய ஒரு ஒரு இந்துவும் கேட்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளுங்க ஒரு ஒரு ஐயா வரட்டும் கலாச்சாரமே இல்லை நாம் எப்படி பிறந்தோம் என்பதற்கு அடையாளங்களே அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது எதுக்குங்க ஐயா அந்த கட்சிக்கு நாம ஓட்டு போடும் அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை ஐயா பார்லிமெண்ட்ல அது போகாது அந்த நோட்டீஸை எடுக்க மாட்டான் காரணம் நூத்தி இருபது பேர் கையெழுத்து போடல நூறு பேர் கையெழுத்து போட்டா சபாநாயகர் அவர்கள் நோட்டீஸை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கின்ற விதி அதை வாங்கிக்குவாங்க ஜெயிப்பதற்கு அவங்க ஓட்டு இல்ல இந்த பக்கம் இந்து எம்பிக்கள் இந்து தர்மத்தை நம்பக்கூடிய எம்பிக்கள் இந்து வாழ்வியல் முறையை நம்பக்கூடிய எம்பிக்கள் இவங்க நூத்தி இருபது தான் அந்த பக்கம் நானூறு பேர் இருக்கிறாங்க ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நூத்தி இருபது தான் அது எந்த காலத்திலும் இல்லை ஆனா எதற்காக இந்த நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டிருப்பாங்க நான் ஒரு திமுக எம்பி கிட்ட கேட்டேன் இந்த கையெழுத்து போட்ட ஒரு எம்பி கிட்ட எதுக்குன்னே கையெழுத்து போட்டீங்க விமான நிலையத்தில் எங்கிட்ட மாட்டினார் டெல்லி விமான நிலையத்தில் அவர் சொன்னாரு பிரதர் இதெல்லாம் கண்டுக்காதீங்க பிரதர் இந்த மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் விஜய் எல்லாம் வந்ததுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் எல்லாம் போற மாதிரி இருக்கு நாங்க இந்த மாதிரி டிராமாகியமா பண்ணி நூறு சதவீதம் எங்க பக்கம் வச்சுக்கிட்டா தான் கொஞ்சம் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுனாச்சு வர முடியும் யோ நீ அரசியல் திட்டத்தை போட்டுக்க நீ ரூம் குள்ள என்னவோ போட்டுக்க உனக்கு மைனாரிட்டி ஓட்டு வேணுமா நீ போட்டுக்க உனக்கு விஜய் வேணுமா வச்சுக்க வேண்டாட்டி வீடு அது உன் பிரச்சனை இந்து தர்மத்தை இந்து மக்களை எதற்காக உணர்வுகளை புண்படுத்துகின்றீர்கள் என்பதுதான் நம்ம கேள்வி இது கோவில் சொந்தம் இல்ல இது சர்வே முருகன் அவர்களுக்கு இரண்டு மனைவி இது வந்து மதசார்பற்ற நாள் இப்படி எதுக்கு பேசுறீங்க அதனால் நண்பர்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு சில பேர் தனியா வருவாங்க இல்லைங்க கட்சி சொன்னாங்க அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் எனக்கு தெரிஞ்சு முதல்ல அவங்ககிட்ட வருவார் எங்க ஆல் இண்டியால சொன்னாங்க கையெழுத்து போட சொன்னாங்க தெரியாம போட்டன் அந்த கையெழுத்து போட்டதற்கு ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு பதவி இறக்குவதில் கையெழுத்து போட்ட எம்பிக்குல பதவி இறக்கணும் நல்லா நான் வச்சுக்கேன் அதனால இவங்க ஒரு தமிழ் படத்துல சொல்லுவாங்க நான் நட்டுல வச்சேன்னு நினைச்சியா லட்டுல வச்சேன் அப்படிங்கிற மாதிரி நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் ஜிஆர் சுவாமிநாதன் அவருடைய பதவியிலிருந்து இறக்குவதற்காக கையெழுத்து போடல உங்களை உங்கள் பதவியிலிருந்து இறக்குவதற்காக நீங்க கையெழுத்து போட்டுக்கிட்டிங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும் ஆனால் நண்டு சந்தங்களே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அது புதுச்சேரி மாநிலமாக இருக்கட்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தமிழகமாக இருக்கட்டும் ஓட்டு போடுவதற்கு முன்பு நம்முடைய தர்மத்தை இவங்க பாதுகாப்பாங்களா நம்முடைய மூதாதையர்கள் காலத்திலிருந்து நம்ம காலம் அடுத்து நம்முடைய சந்தைகள் காலத்துக்கு இந்த தர்மம் போகணும் உறுதுணையாக இருப்பார்களா உச்ச தீர்ப்பையே உங்களுக்கு மதிக்கத் தெரியல சாதாரண மனிதன் நானும் நீங்களும் போகும்போது நம்மளை மதிப்பாங்களா அதனாலதான் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா அண்ணன் கே சார் இருக்காருங்க அமைச்சர் ஒரு பெண் பெட்டிஷன் கொடுத்தாங்கன்னா அந்த பெட்டிஷன் மடிச்சு டம்முன்னு தலையில் அடிப்பார் இன்னொரு அண்ணன் பொன்முடி இருக்காரு மேடையில் ஏறி மைக் எடுத்து போனீங்க ஓசி தானே தானே இன்னொரு அமைச்சர் மேடையில இந்த மேடையில எத்தனை பேர் எஸ்சி சமுதாயம் கைத்துக்குங்க எஸ் சி சமுதாய தூக்குங்க ஜாதியை கொச்சைப்படுத்தி அமைச்சர் பேசுவாங்க இவர்கள் யாருக்குமே மன்னிப்பு கிடையாது ஜாதியை வச்சு நம்மளை பிரிக்கிறவங்க ஒரு செயலுக்காக போனோம்னா நம்ம தலைய டம்னு தட்டுறவங்க நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் இவர்களுக்கு மன்னிப்பு இல்லை புதுச்சேரியினுடைய எம்பிக்கு மன்னிப்பு இல்லை புதுச்சேரியினுடைய எம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வீட்டுக்கு அனுப்புங்க தமிழகத்தினுடைய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்புங்க புதுச்சேரியில் நிற்கக்கூடிய எந்த எம்எல்ஏவும் இந்து தர்மத்துக்கு எதிராக பேசி இருக்கின்றார்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள் குரல் கொடுத்திருக்கின்றார்கள் கையெழுத்து போட்டது மட்டும் இல்லைங்க கையெழுத்து போடுற இடத்துல நின்ன அப்படின்னாலும் தூக்கிடுங்க கல்லு குடிப்பது முக்கியம் கீழே நாள் தூக்குவேன் தமிழ்நாட்டில் கல்லு குடிங்க வேண்டும் என்று சொல்லுகின்றோம் அளவுக்கு உங்களுடைய தண்டனை இருக்கணும் அந்த தண்டனையை ஒரு இந்து சகோதரனோ தாய்மாரோ சகோதரியோ நீங்க கொடுத்தீங்கன்னா எல்லாரும் பட்டையை வச்சுக்கிட்டு எல்லாரும் எப்படி உங்க வீட்டுக்கு அடுத்த தேர்தலுக்கு வர்றாங்கன்னு மட்டும் பாருங்க அந்த சமுதாயத்தை உருவாக்குவோம் யாருக்கும் நாம் எதிரி கிடையாது இஸ்லாமியர்களுக்கு சத்தியமா நாம் எதிரி கிடையாது அவங்க மதம் அவங்க தர்மம் இருக்கட்டும் கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரி கிடையாது உங்க தர்மம் உங்க மதம் நல்லா இருங்க நல்லா கும்பிடுங்க நான் கேட்பது அரசியல் லாபத்திற்காக இந்து சமுதாயத்தை கொச்சைப்படுத்தவர்களை கேள்வி கேட்கிறோம் அதே நேரத்தில் இந்து சமுதாயத்தை பொறுத்தவரை ஒட்டாக ஒன்றாக நெல்லுங்கள் முருகனுக்காகவே நம்ம ஒன்னா நிக்கலீங்கன்னா யாருக்காக நம்ம ஒன்னா நிற்பன்னு யோசிங்க என் ஜாதிக்கார நிக்கிறான் பக்கத்து ஊருக்கார நிக்கிறான் இவங்க நிக்கிறான் அவங்க நிக்கிறான் ஓட்டு போடலாம் அப்படித்தான் மத்த மதம் பாக்குறாங்களாங்க ஏன் மதத்திற்கு யார் ஆதரவாக இருக்கின்றார் தான் ஒரு இஸ்லாமியரும் கிறிஸ்தவனும் ஓட்டு போடுறாங்க ஆனா இந்து சமுதாயம் மட்டும்தான் பல பிரிவினைகள்ல நாமளே நமக்குள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு ஓட்டு போறோம் அன்பு சொந்தங்களே இந்த முறை ஒட்டாக திருப்பரங்குன்றத்துல இந்து முன்னணியை பொறுத்தவரை முருகர் மாநாடு நடத்தி காட்டிய பொழுது அஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க ஒரு பிக் பாக்கெட் இல்ல ஒரு சேரு உடையில பக்கத்தில் இருக்கிற டாஸ்மார்க் கடையில் சேல்ஸும் அதிகமாகலை டிஎம்கேக்கார உட்காந்துட்டேன்னா ஒரு சேர் உடஞ்சா சொல்லிடலாம் இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை இல்லைன்னு டாஸ்மார்க்கில் ரெண்டு கோட்ரை பாட்டில் எக்ஸ்ட்ரா விற்றுந்தா சொல்லிரலாம் மக்கள் முருகரை பார்க்க வரல கோட்ரை குடிக்க வந்தாங்கன்னு எதாச்சும் பண்ணுவாங்க ஏதாச்சும் ஒரு பெண்களுக்கு பிரச்சனை நடந்தா லான்னு ஆடுற டிவியில் சொல்லுவோம் ஏதாச்சும் ஒரு பிக் நடந்தா நடந்தால் வந்தவர்களெல்லாம் பிக் பாக்கெட்டுக்காரங்கன்னு சொல்லாம் ஐந்து லட்சம் பேர் வந்து அமைதியா உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடி அதற்காக இன்னைக்கு நடந்த மாதிரியே வந்த மலை நின்று முடிச்சிட்டு குப்பையெல்லாம் சுத்தம் பண்ணி சேரெல்லாம் எடுத்து போட்டு டிஎம் கே காரணி அரண்டு மணி எப்படி இது போன்ற ஒரு இயக்கம் கட்டுக்கோப்பாக இந்து மக்களை வைத்திருக்க முடியும் என்று மறுபடியும் விஷ பரீட்சை வைத்திருக்கின்றார்கள் தான் அன்பு சொந்தங்களே நம்முடைய உணர்வு நம்முடைய தார்மீக கடமை அரசியல் மாற்றம் வரலினாங்க இந்த கூட்டம் போடுறது வேஸ்ட் மைக்கில் பேசுறது வேஸ்ட் அதிகாரம் யார் கையில் இருக்கிறதோ அவர்களை நல்லவர்களாக அமர வைத்தால் மட்டும்தான் நாம் வீதிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை தப்பான ஆளு அதிகாரம் கொடுத்தீங்கன்னா நாம மலையில வீதிக்கு வரணும் ஒரு விநாயகர் ஊர்வலத்துக்கு போராடணும் ஆர் எஸ் எஸ் ஊர்வலத்திற்கு போராடணும் முருகனுக்காக போராடணும் லட்டி சார்ஜில் உதவாங்கணும் கை கைது செய்யப்படணும் உள்ள போனும் ஏன் இந்து முன்னணியினுடைய மாநில தலைவராக இருந்த அற்புதமான மகான் திருப்பரங்குன்றத்தினுடைய முருகருக்கு ஆதரவாக பேசி ஆதரவாக நடந்து கொண்ட காரணத்தினால மட்டும்தான் மாநில தலைவராக இருந்தவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் தமிழக மண்ணில யோசிச்சு பாருங்க இந்து முன்னணி இயக்கத்தினுடைய மாநில தலைவராக இருந்தவரை வெட்டி படுகொலை செஞ்சாங்க ஏன்னா திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுவதற்காக அதனால் மறந்து விடாதீர்கள் மறந்தும் இருந்து விடாதீர்கள் நம்முடைய உணர்வு நம்முடைய தார்மீக கடமை ஒன்றாக இணைந்து முருகனுக்கான நாயத்தை வாக்குப்பட்டியலும் தேடுவோம் ஐயா கோர்ட்ல தேடுறது வேற உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தில் நிற்போம் அது ஒரு பக்கம் வாக்குப்பட்டியலே முருகனுக்காக நின்றால் மட்டும்தான் அந்த தீர்ப்பு நிரந்தரம் என்பதை புரிந்து புரிந்து கொள்ளுங்கள் அந்த தீர்ப்பு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்றால் வாக்கு பெட்டியில் முருகனுக்காக நாம் நிற்க வேண்டும் நீங்கள் எல்லாம் நிற்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கையோடு மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் முன்னிலையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூத்த தலைவர்கள் எல்லோரும் முன்னிலையில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் மகளிர்கள் சகோதரிகள் சிவனடியார்கள் முருகபக்தர்கள் பக்தர்கள் கடைசியில் அவர் தூரமா இருக்கார் இங்கிருந்து பார்த்தா கூட அவர் தெரியாதுங்க அவருக்கும் நம்மளே தெரியாது ஆனா உணர்வோடு நிற்கின்றார் உணர்வோடு நிற்கின்றார் கடைசியில் இருந்தாலும் கடைசியில் வரிசையில் அமர்ந்தாலும் எனக்கு யாரும் பேசுவதை கேட்கவில்லை யார் பேசுவதும் பார்க்கவில்லை என்று சொன்னாலும் கூட முருகனுடைய அருளுக்காக முருகனுக்காக நிற்கக்கூடிய இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் என்னுடைய நன்றி நிறைந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் வெற்றி வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு முருகனுக்கு தندனக்கு கந்தனக்கு ஆரோக்கியம் முருகனுக்கு ஆரோக்கியா பாடாக்கி ஜெய் அன எல்லா எல்லாரும்